கருணாநிதி அவர்கள் வந்து தொடர்ந்து அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் வைப்பாங்க, அவர் தெலுங்கர் தெலுங்கு. ஆனா அவர் எந்த இடத்துலயும் வந்து தன்னை தமிழின தலைவராக தான் அந்த கட்சியும் சொல்லிச்சு, அவரும் வந்து திராவிடத்தை தான் வலியுறுத்தினார். அவர் யார்?
சார், அவர் வந்து பிறப்பால் வந்து தெலுங்கர், பிறப்பால் தெலுங்கர்கள், அதுல ஒன்றும் மாற்று இல்லை. அவர் வந்து மேலகார நாயக்கர் ஜாதியை சேர்ந்தவர்.
அண்ணாதுரை,
அவர் தெலுங்கு பேசக்கூடிய முதலியார்,
ஆஹ் வைகோ.
தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு.
இல்ல, அவங்க எங்கேயுமே இதை சொன்னது கிடையாது இல்லையா?
சார், நீங்க வைகோ என்ன சொல்றாரு? உலகத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு தமிழ் மணி மக்கள் எல்லாம் என்னுடைய தாயினுடைய தொப்புள் கொடி உறவுங்கிறார்.
என்ன தப்பு?
என்ன சார்,
என்ன தப்பு?
உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடியவங்க எல்லாம் தன்னுடைய தாயினுடைய தொப்புள் கொடி உறவுன்னு சொன்னா இவர் எந்த இனத்துல எந்த தாய்க்கு பிறந்தாரு? தெலுங்கு தாய்க்கு பிறந்தாரா, தமிழ் தாய்க்கு பிறந்தாரா?
நான் கேக்குறது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதி படையாச்சி, பறையரு, நாடாரு, வேளாளரு, பிள்ளைமாரு, கோனாரு, இந்த மாதிரி இருக்கிறவன் போய் ஒரு தெலுங்கு தெலுங்குல ஆந்திராவில ஆண்ட முடியுமா?
ம் ம்
எங்க குஜராத்ல இருக்கக்கூடியவர் இன்னைக்கு பிரதமரா வந்தார் இல்லையா? அன்றைக்கு கர்நாடகால இருக்கக்கூடிய அவரு பிரதமரா வந்தார் இல்லையா?
அதுதான் நான் கேட்கிறேன். விழுப்புரத்துல பிறந்தவர் ஆந்திரால போய் முதலமைச்சர் ஆக முடியுமான்னு கேட்கிறேன்.
ஆக முடியுமா?
காமராஜர், பக்தவச்சலம், அதுக்கப்புறம் வந்து இப்ப நம்ம எடப்பாடி அண்ட் பழனிசாமி, இவங்க ஒரு நாலஞ்சு பேரை தவிர எல்லாருமே பிற மொழி பேசக்கூடியவங்க தான் தமிழகத்தை ஆண்டிருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கருணாநிதி அவர்கள் உங்ககிட்ட தெலுங்குல உரையாடி இருக்காரா? தெலுங்குல
அது நாங்க பேசிக்குவோம் சார். இதுல என்ன இருக்கு? தெலுங்குல பேச ஏன் சார் தெலுங்குலயே அவர் ஓட்டு கேட்கலையா சார்?
தெலுங்குல உரையாடி இருக்கார்.
என்ன சார் நீங்க
ஏங்க, அவர் தெலுங்குல நாலு படத்துக்கு இதுவே எழுதியிருக்காருங்க.
ஏங்க
வீரகங்கணம், அடமா அட ஜென்மா, ஸ்ரீ ஜென்மா, அம்மாயிடு மொகுடுங்கிற படத்துக்கு கதை வசனமே.
இல்ல, நீங்க நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறது தமிழின தலைவர் மேல. நீங்க சொல்றது தமிழின தலைவர் அவரு.
சார்
அவர் தமிழின தலைவர் கிடையவே கிடையாது. நான் இப்பயும் சொல்றேன், அவரு தான் தன்னை தனி தமிழின தலைவர் சொல்லிட்டாரு.
ஐயா, அவர் தன்னை தமிழினம் சொல்றதை நீங்க எவ்வாறா பாக்குறீங்க?
யார
கருணாநிதி அவர்கள் மறையிற வரைக்கும், அவர் பையனும் ஸ்டாலின்ல இருந்து இன்னைக்கு உதயநிதி வரைக்கும் எல்லாம் தங்களை தமிழினம் அப்படின்னு சொல்றதை நீங்க எவ்வாறா பாக்குறீங்க?
சார்? அவங்க சார் அவங்க தமிழ் இனம் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா வைகோ தமிழ்னா நீங்க கோவப்படுறீங்க.
திராவிடியன், திராவிட கல்ச்சர்ல வந்தா திராவிடியன் தான் அவங்க
இல்லை இல்லை, தமிழின தலைவர் தான் கருணாநிதியை வலியுறுத்துறாங்க.
சார்.